அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு இந்த பதிவு விசிட் விசா குறித்த ஒரு பதிவு. இன்றைய பதிவு நாள் ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒரு இமேஜ் ஒன்று ஃபார்வர்ட் ஆகுது, விசிட் விசாவில் உள்ளவங்க ஏப்ரல் தேர்ட்டீனில் வெளியே போயிடணும் அப்படின்னு. ஆக்சுவலி அந்த இமேஜ் வந்து ஃபேக். அந்த மாதிரி எந்த ஒரு அஃபீஷியல் இன்ஃபர்மேஷனும் சவுதி அரேபியாவில் இது வரைக்கும் இல்லை. ஸோ அதனால் அந்த இமேஜ் வந்தால் நீங்கள் அதை ஃபேக்கு, அதை டெலிட் பண்ணிவிடுங்க. யார் கொடுத்தாலும் டெலிட் பண்ணிடுங்க. அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் சவுதிவாழ் தமிழ் மன்றம் சார்பாக நீங்கள் அந்த குரூப்பை வாட்ச் பண்ணிங்கன்னா அதில் நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்காக பதிவு பண்ணுவோம். இது வரைக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. விசிட் விசா குறித்த தகவல், பழைய விசா உங்களுக்கு வேலிட் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் சவுதி அரேபியா வரலாம். எப்போ வேணாலும் உள்ளே வந்தாலும் நைன்டி டேஸ் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எக்ஸ்டென்ஷனும் தாராளமாக கிடைக்குது. நீங்கள் பஹ்ரைன் போயிட்டு உள்ளே வரலாம் அல்லது ஜோர்டான் போயிட்டு வரலாம், நைன்டி டேஸ் கிடைக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் யாருக்கும் இது வரைக்கும் இல்லை. அப்புறம் வந்து ஜிசிசி ரெசிடென்ட்ஸ் அல்லது பிஸ்னஸ் விசிட் விசா இவங்கெல்லாம் வந்து உள்ளே வரலாமா கேட்டிங்கன்னா இவங்களும் எப்போ வேணாலும் உள்ளே வரலாம். விசா வேலிட் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்களுக்கும் கிடையாது. ரெஸ்ட்ரிக்ஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி நைன்ல இருந்து ஜூன் லெவன் வரைக்கும் மக்கா உள்ளே போகிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன். மக்கா என்ட்ரி ஒன்லி தான் பேன். சவுதி அரேபியாவில் எங்கே வேணாலும் லேண்டிங் ஆகலாம், மதினா போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். மக்கா என்ட்ரி ஜூன் டுவெண்ட்டி நைன் ஏப்ரல்ல இருந்து லெவன் ஜூன் வரைக்கும் ஈவன் ரெசிடென்ஸாக இருந்தாலும் போக முடியாது. விசிட் விசா ஹோல்டர் போக முடியாது. ஜிசிசி விசிட் விசாவில் வந்தவங்க போக முடியாது. அப்புறம் வந்து பிஸ்னஸ் விசிட் உள்ளவங்க போக முடியாது. பட் ஹஜ் பெர்மிட் இருக்கிறவங்க தாராளமாக மக்கா உள்ள எப்போ வேணாலும் போகலாம். ஹஜ் பெர்மிட் இல்லாதவங்க ஏப்ரல் டுவெண்ட்டி நைன்லேருந்து ஜூன் லெவன் வரைக்கும் மக்கா உள்ள என்ட்ரி கிடையாது. இதுதான் ரெஸ்ட்ரிக்ஷன். பட் சவுதி அரேபியா வர்றதுக்கு போகிறதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இது வரைக்கும் சவுதி அரேபியாவுடைய அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை. தாராளமாக உள்ளே வரலாம். ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷன். இதை நீங்கள் மக்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஓகே, இனி அடுத்து விசிட் விசாவில் உள்ளவங்க ஏப்ரல் தேர்ட்டீனில் வரணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பிப்ரவரிக்கு பிறகு ஸ்டாம்பிங் பண்ணியிருக்காங்களோ அவங்க ஏப்ரல் தேர்ட்டீனுக்குள்ளே வரணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, until April thirteen. But April தேர்ட்டீனில் உள்ளே வந்தீங்கன்னா உங்கள் அபிஷீரை செக் பண்ணிங்கன்னா அதில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு டேட் கிடைக்கும். அது ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்கலாம் அல்லது தேர்ட்டி டேஸ் இருக்கும். அப்டேட் வந்து உங்கள் அப்ஷீரில் பாருங்கள். அப்ஷீருடைய டேட்டில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுடைய இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான டேட். அந்த டேட்டில் வந்து சில பேருக்கு எக்ஸ்டென்ஷனும் கிடச்சிருக்கு. நேற்று முந்தைய தினம்லாம் சில சில பேருக்கு ஒன் மந்த் எக்ஸ்டென்ஷன்லாம் கிடச்சிருக்கு. ஸோ அந்த டைமிங்கில் எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சுன்னா எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். ஸோ ஏப்ரல் தேர்ட்டீன் புதிதாக யாரெல்லாம் ஸ்டாம்பிங் பண்ணியிருக்காங்களோ அவங்க உள்ளே வர்றதுக்கான கடைசி டேட். பட் ஓல்டு விசாவை ஸ்டாம்பிங் பண்ணவங்க தாராளமாக எனி டைம் வரலாம். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. கிளியரா? நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு புதிதாக யாராவது ஸ்டாம்பிங் பண்ணணும் இனி இந்த வாரம் அடுத்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா எம்பசி வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணது ஏப்ரல் எயிட் தான். ஏப்ரல் தேர்ட்டீன் வரைக்கும் தான் கொடுப்பாங்க. ஏப்ரல் தேர்ட்டீன்லேருந்து ஜூன் லெவன் வரைக்கும் சவுதி அரேபியாவிற்கு எந்த ஒரு விசாவும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டாம்பிங் பண்ண மாட்டாங்க. மேபி ஸ்டாம்பிங் பண்ணாங்கன்னா வேலிடிட்டி வந்து மேபி ஜூன் பிறகு இருக்கலாம். இது நம்மளுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. மேபி இதில் ஏதாவது சேஞ்சஸ் வந்தால் சொல்லலாம். பட் ஏப்ரல் தேர்ட்டீன்லேருந்து ஜூன் வரைக்கும் எந்த ஒரு விசாவும் ஸ்டாம்பிங் பண்ணப்படாது. எக்ஸப்ட் ரெசிடென்ட் விசாலாம் ஸ்டாம்பிங் பண்ணப்படும், விசிட் விசாவை சொல்கிறோம். ஸோ என்ன நிலைப்பாடை எம்பசி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அதனால் யாராவது ஏப்ரலுக்கு பிறகு ஃபேமிலியுடைய வெக்கேஷன் வருது, அவங்களுக்கு ஸ்கூல் லீவு வரலாமான்னு கேட்டிங்கன்னா முன்னாடி ஸ்டாம்பிங் பண்ணால் வரலாம். இனி யாராவது ஸ்டாம்பிங் பண்ணால் தயவு செய்து பண்ணாதீங்க. அக்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஓகே, ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷன். ஸோ விசிட் விசா குறித்த தகவல் எல்லாமே வந்து ஃபேக் இன்ஃபர்மேஷன் வருது, அதை யாரும் நம்ப வேண்டாம். தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இதுதான் தகவல். முன்னாடி ஸ்டாம்பிங் பண்ணவங்க தாராளமாக ஏப்ரல் தேர்ட்டீனுக்குள்ளே வரணும். ஓல்டு விசா ஸ்டாம்பிங் பண்ணவங்க உங்கள் விசா வேலிடிட்டி எப்போ இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். ஓகேங்களா? இதுதான் தகவல். ஸோ பிப்ரவரிக்கு பிறகு ஸ்டாம்பிங் பண்ணவங்க ஏப்ரல் தேர்ட்டீனுக்குள்ளே வரணும். பிப்ரவரிக்கு முன்னாடி ஸ்டாம்பிங் பண்ணவங்க வேலிடிட்டி இருக்கிறவங்க எப்போ வேணாலும் உள்ளே வரலாம். எக்ஸ்டென்ஷனும் கிடைக்குது. அவங்க பஹ்ரைன் போயிட்டு உள்ளே வந்தாலும் டென் நைன்டி டேஸ் எக்ஸ்டென்ஷன் கிடைக்குது. எக்ஸ்டென்ஷன் இன்கேஸ் ஏதாவது ஸ்டாப் ஆனால் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.